ஆள்பலம் இருக்கு, பணபலம் இருக்கு. நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்றதுக்கு 1000 பேர் இருந்தாலும் நல்லதுக்குன்னு தனியா ஒரு காலம் வராதுன்னு நமக்கு தெரியும். அமைதியை பத்தி ஒரு ஓவியம் தீட்டு அப்படின்னு சொன்ன பொழுது நிசப்தமாக இருக்கக்கூடிய காட்சிகள், இயற்கை காட்சிகள் எல்லாம் ஓவியர்கள் 10 பேர் தீட்டி கொண்டு வந்து வச்சாங்களாம். பார்க்க பார்க்க மனதில் எல்லாருக்கும் அமைதி பொங்கி வந்த மாதிரி தோணுச்சான். மன்னன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கான். அப்ப பார்த்தா கடைசியா ஒரு ஓவியம் கைவசம் வந்தது. ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி. கண்டிப்பா பார்க்கும்பொழுதே காதுல இடிமுழங்குற மாதிரி நமக்கே உணர்ற அளவுக்கு அவ்வளவு தத்ரூபமாக இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா வனத்துல தீ, நெருப்பு பிடிச்சி மரங்கள்லாம் சட சட சடன்னு முறிஞ்சு எரியற சத்தம் காதுல கேட்கிற மாதிரி நீ அந்த தீ பார்க்கறதுக்கு அவ்வளவு அவ்வளவு உண்மையாக இருக்கக்கூடிய காட்சி. இதுக்கு நடுவுல தனியா ஒரு மரம், எப்ப வேணாலும் அடியில தீ பிடிக்கலாம். அந்த மாதிரி சூழல்ல சூறாவளி வீசுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த மரத்தினுடைய ஒற்றை கிளையில ஒரு சின்ன கூடு, அதுல 4 குஞ்சு பறவைகள், அதற்கு ஒரு தாய் பறவை சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கு. அப்போ கூப்பிட்டு அந்த மன்னன் கேட்டானா, வெறும் பேர் இரைச்சலும் ஆரவாரமும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஓவியத்தை போய் அமைதிக்கு அனுப்பிச்ச அப்படின்னு கேட்டபோது அந்த ஓவியன் சொன்னானா, எங்கேயுமே சத்தம் இல்லாம, எங்கேயுமே போர் இல்லாம, எல்லாருமே சுகமா, எல்லாருமே சௌக்கியமா, எல்லாருமே எல்லா விதமான சம்பத்துகளோடையும் நோய் நொடி இல்லாம, பாரதி சொல்ற மாதிரி வஞ்சனை இன்றி பகையின்றி சூதின்றி வையக மாந்தரெல்லாம் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அது அமைதி இல்லை. That is something very very artificial. அது சத்தியம் அல்ல, அது பொய், அது ஜோடனை, அது வெறும் பித்தலாட்டம். அமைதி எப்ப தெரியுமா கிடைக்கும்? ஊரு பூரா கொழுந்து விட்டுட்டு இருக்கும் பொழுதும் உள்ளத்துக்குள்ள ஒரு சத்தமும் இல்லாம என் மனசு அமைதி காக்கும்னா அதுக்கு பேர் அமைதி. இதுக்கு நடுவில் இந்த 3 குழந்தைங்களை கிடைக்கக்கூடிய பெரிய சந்திப்பு எனக்கு பெரிய மிகப்பெரிய வாய்ப்பு. ஆட்டோகிராஃப்னு குமிஞ்சு கேட்டால் அவங்களுக்கு நான் என்ன கேட்டேன்னு கூட அர்த்தம் தெரியாது. ஆட்டோகிராஃப்னு கேட்டால் அவங்களுக்கு போடக்கூட தெரியாதுங்கிறது தான் சத்தியம். ஏதோ அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில 5ஆம் வகுப்பு கூட தாண்டாம ஓடின குழந்தைங்க. தண்ணியில விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். தலைக்கு மேல உங்களுக்கு கூரை கிடையாது. என்னைக்கோ இந்த பைப் வழியா தண்ணி போகும் அப்படின்னு வாங்கி போட்ட சிமெண்ட் பைப்புகள் இருக்கும் இல்லையா, அதுதான் அதுகளுடைய வீடு. மிகப்பெரிய கோப்பையை நீங்க அவங்க கைவசம் கொடுத்தா கூட அந்த கோப்பையை கூட அந்த குழந்தைங்க அங்கதான் கொண்டு போய் வச்சாகணும். எதுவும் தெரியாது. நிறைய பேரை காப்பாத்திருக்காங்க. பாஞ்சு பாஞ்சு வெள்ளத்துல அடிச்சுட்டு போன எத்தனையோ பேரை காப்பாத்திருக்காங்க. காப்பாத்துறோன்னே தெரியாம காப்பாத்திருக்காங்க. நம்ம குழந்தைங்கிட்ட கேட்டீங்கன்னா it was such fun அப்படின்னு நம்ம குழந்தைங்க சொல்லுதுல, அதே தான். Absolutely innocent uncorrupted happiness. எந்த விதமான கலப்பும் இல்லாம, கலவையும் இல்லாம, பத்திரிகை நிபுணர் பக்கத்துல நிற்காம, டிவி கவரேஜ் இல்லாம, எதுவும் இல்லாம சந்தோஷமா தண்ணீரை தாண்டி போய் சக உயிரை காப்பாற்றக்கூடிய கலப்படம் இல்லாத வீரம், தியாகம் கலந்த வீரம். அதை அடிச்சுட்டு போவான்னு கூட அதுகளுக்கு தெரியாது. குட்டி குட்டியா இருக்கக்கூடிய நண்டு சிண்டுமான்னு சொல்லுவோமே அந்த மாதிரி குழந்தைங்க. இந்த மாதிரி ஒரு மைக்கை வச்சா அந்த மைக் அவங்களோட உயரமா இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு உடை வாங்கி கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு அவார்டு கொடுக்க போறாங்கன்னு சொல்லி உடை வாங்கி கொடுத்தாங்க. சரி வளர்ற குழந்தை தானே அப்படின்னு பெருசாவே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு சாதாரணமான ஒரு லிட்டில் சைல்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு டிஷர்ட்ல போட்டா கூட அந்த child will be sailing inside it. அதுக்குள்ள நீஞ்சி நீஞ்சி வெளியில வர அளவுக்கு அவ்வளோ தொலை தொலைன்னு இருக்கும். ஒரு XXL மாட்டி விட்ட மாதிரி கணுக்கால் வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஒன்று, அங்கி மாதிரி மாட்டி இருக்குது இந்த குழந்தைங்க. ஒன்றும் தெரியாததுகளுக்கு கூப்பிட்டுட்டு வந்து நிறுத்தி அவங்கள பாராட்டி பேசுறது தங்களை பாராட்டுறாங்களான்னு கூட தெரியல. பின்னால அத்தை மாமா சித்தி குடும்பம் பெரிய பட்டாளம் பின்னால வந்து நிற்குது. இப்படி ஆடியன்ஸ் அவங்க பார்த்ததில்லை, எதுவுமே பார்த்ததில்லை. ரொம்ப கூச்சமா இருக்கு, ரொம்ப வெக்கமா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல என்ன செஞ்சிட்டோன்னு இவங்க இப்படி எல்லாரும் நம்மளை கூப்பிட்டுருக்காங்கன்னு தெரியலையேங்கிற அந்த இன்னோசன்ஸ். அதுக்கு நடுவுல அந்த குழந்தைங்கிட்ட இந்த மைக்கை கொடுத்து நீ பேசு நீ பேசுன்னு அவங்களுக்கு சத்தியமா பேச தெரியல. ஒவ்வொருத்தட்டியா கொடுத்துட்டாங்க, திருப்பி கொடுத்தாச்சு. அவங்க செஞ்ச பெரிய சாதனையாக காப்பாத்துனதை சொல்லவே இல்லை. அதெல்லாம் எல்லாரும் செஞ்ச சாதனை தான். ஒத்திகை பார்க்காம கேமரா ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னு 4 தடவை ஒத்திகை பார்த்து எதுவுமே இல்லை. எனக்கு முன்னால நீ உன் வாழ்க்கை என் வாழ்க்கையை விட மிகவும் உயரியது. எந்த பாடமும் சொல்லி தரல, எந்த ஆசிரியரும் காதுல உட்கார வச்சு ஓதியல, இயல்பாக வந்தது. எத்தனை வீரம் அது, எவ்வளவு பெரிய வீரம். அந்த குழந்தைங்க கிட்ட அவங்க பண்ண மிகப்பெரிய செயல் என்ன அப்படின்னா, பெருவெள்ளத்துல ஊரே முங்கி முங்கி தவிச்சிட்டு இருந்த அந்த நேரம், அடுக்குமாடி கட்டிடங்கள் பாதி கட்டிடம் வரைக்கும் தண்ணீர் பெருக்கெடுத்து வந்த நேரம், மேல் மாடியில கூரையில் நின்று போற வர ஹெலிகாப்டர்ல உணவு பட்டலம் போடாதா அப்படின்னு எல்லாரும் கையை நீட்டி நின்ற நேரம், இந்த 3 குழந்தைங்களும் சாப்பிட்டு நாளாச்சு அப்படின்னு இவங்க கையில கொடுத்த உணவை 2-3 எடுத்துக்கிட்டு போய் அந்த மேட்டுக்குடி மேல இருக்கக்கூடிய அந்த நபர்களுடைய குழந்தைகளுக்கு கையில கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாரும் கேட்டாங்க, உனக்கு நீ இன்னும் சாப்பிடவே இல்லையே அப்படின்னு கேட்ட போது இந்த குழந்தைங்க சொன்ன பதில் தான் ரொம்ப அபாரமானது. அதைத்தான் வீரம்னு சொல்றேன். சாதாரண தமிழ், அதற்கு உரை நீங்க எங்கேயும் போய் பார்க்க வேண்டிய தேவை கூட கிடையாது. அதுல பெரிய இலக்கிய நயமெல்லாம் இருக்கா, எதுகை மோனை இருக்கா, ஒன்றும் இல்லை. ஆனா அப்பட்டமான உண்மையை விட பெரிய காவியம் எதுவும் கிடையாது, இலக்கியம் எதுவும் கிடையாது. அந்த குழந்தைங்க சொன்ன ஒரே பதில், எங்களுக்கெல்லாம் பசி பழக்கம், இவனுக்கெல்லாம் பசி தாங்க மாட்டானுங்க, அதனால தான் கொடுத்தோம். பசி வலிக்கும், வயிறு முதுகும் போய் ஒட்டிக்கும். பசி வந்தா 10ம் பறக்கும்னு சொல்லுவோம். 10ம் பறந்துடலாம், ஆனா 100 விஷயங்கள் தலைக்குள்ள ஞாபகம் வரும். ஜப்பானை பத்தி கொண்டாடி கொண்டாடி பேசும்பொழுதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பாங்க, பெரிய சுனாமி அடிச்சதல்ல பெரிய விஷயம், அந்த சுனாமி அளவே மனிதநேயமும் கூட வந்து அடிச்சதுதான் அதை விட பெரிய விஷயம். மனிதநேயம் தாங்காம சுனாமியில அடிபட்ட ஜப்பான்ல கியூல நின்றுட்டு இருக்காங்க. உணவு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது மிக நீண்ட கியூ, கடைசியா நின்றுட்டு இருக்க ஒரு சின்ன குழந்தை. இப்ப நான் சொன்ன இந்த 3 குழந்தைங்க மாதிரி ஒரு குழந்தை நின்றுட்டு இருக்கான். அவனை பேட்டி எடுக்கிறதுக்காக, அவங்க இங்க இருக்கிற எல்லாரையும் பேட்டி எடுக்கிறதுக்காக வியட்நாம்ல இருந்து வந்த ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் இந்த நீண்ட கியூனுடைய கடைசியில நிற்கக்கூடிய அந்த ஒரு ஜான் குழந்தைகிட்ட வந்து நின்று, எப்படி இருக்கே, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, 4 நாள் ஆச்சு சாப்பிட்டு, 4 நாள் ஆச்சு தாய் தகப்பனை பார்த்து, 4 நாள் ஆச்சு பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து, 4 நாள் ஆச்சு தண்ணி குடிச்சு எல்லாம் சொன்ன உடனே தாங்க முடியாம இத்தனை சின்ன பிஞ்சு குழந்தை இவ்வளோ பசி தாங்குமா அப்படின்னு தன் தோள் பையில போட்டிருக்கக்கூடிய ஒரு ரொட்டி துண்டையும் ஒரு பாட்டில் தண்ணியும் எடுத்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்த உடனே அதை வாங்கிட்டு அவன் நேரா ஓடி போய் எல்லாருக்கும் உணவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஜாப்பனீஸ் ஆபீசர் கையில அதை கொடுத்துட்டு மறுபடியும் ஓடி வந்து நின்னுட்டானா. ஏன் அப்படின்னு கேட்ட போது இங்க நிக்கிற எல்லாருமே 4 நாளா சாப்பிடலன்னு சொன்னானா. இந்த பார்வை மட்டும்தான் மகிழ்ச்சி, இந்த பார்வை மட்டும்தான் சேவை. இதை நான் இப்படி உங்களை பார்க்க சொல்றேன். ஒரு பக்கம் முகம் தெரியாத, முகவரி இல்லாத, நீங்களும் நானும் அடிக்கடி மறந்து போகக்கூடிய, இல்லை என்னைக்காவது நியூஸ்ல கார்கில் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ பாவம் அப்படின்னு அந்த பாவம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மனதுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்ச்சிகள்லாம் வற்றி போயிடக்கூடாது நாம. இன்னொரு பக்கம் எந்த விதமான படபடப்பும் இல்லாம, எந்த விதமான பந்தாவும் இல்லாம, எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாம இயல்பாக சுவாசிக்கிற அளவுக்கு சுலபமாக நேசிச்சுட்டு போகக்கூடிய மனித உயிர்கள். இவர்களுக்கு நடுவுல மிகப்பெரிய பொறுப்பு உங்க கையில கிடைச்சிருக்கு. You have man power. அதான் மிக பிரம்மாண்டமானது. அந்த 2 இளைஞர்கள் வந்து சொன்ன பொழுது ஒன்றாக செயல்படக்கூடிய வாய்ப்பே மிகப்பெரிய பேரு. ஒத்தையாக நிற்கிறத விட 10 பேர் கூட நிற்கிறாங்க நல்ல காரியத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பு கைவசம் இருக்கு. You got man power, ஆள்பலம் கிடைச்சிருக்கு, மன உறுதி இருக்கு. வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால் நான் சொல்லுவேன், யாராவது ஒரு பொருளை கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து வாங்குவியா நீ அப்படின்னு பார்க்கும்போது 2 உறுதி தேவைப்படும். மன உறுதியும் பண உறுதியும் தேவைப்படும். கைவசம் அடுத்த வேலைக்கு சோறுக்கு காசு இருந்தது அப்படின்னா யாரை பார்த்து வேண்டாலும் வேணாம்னு சொல்லலாம். பண உறுதியும் மன உறுதியும் வாய்க்க பெற்றவர்கள் நீங்க. அதனால தான் சொன்னேன், ஆண்டவன் திருத்தமா எழுதக்கூடிய ஒரு பேனாவை மைக்கு கூட திக்கி திக்கி பேசும்பொழுது திருத்தமாக திக்காம இங்கு கொட்டி கக்காம பேப்பரை நாஸ்தி பண்ணாம இருக்கக்கூடிய நல்லா எழுதக்கூடிய அழகான ஒரு பேனால வழு வழுன்னு அப்படியே நம்மளாம் சொல்லுவோமே எண்ணெய் மாதிரி அச்சு கொட்ட உங்க தலையில எழுதியிருக்கார் தெய்வம். என்ன அடுத்தவனுக்கு உதவி பண்ணக்கூடிய பெரும் பாக்கியம் உங்களுக்கு வாய்க்க கடவுது. அந்த பெரும் பாக்கியம் கைவசம் இருக்கு. முன்னால நான் இந்த 2 குழந்தைங்களை உங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா காமிக்கிறேன். ஒத்தியா நின்னு கூட சேவையே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்ல முடியுது. ஆனா அதுக்கு நடுவுல எத்தனை அன்றாடம் இப்படி அத்தனை பேரும் கூடியிருக்கும் பொழுது நம்ம மனதில் இருக்கக்கூடிய உற்சாகம் எத்தனை சத்தியமோ, உத்வேகம் எத்தனை சத்தியமோ, உண்மைகள் எத்தனை சத்தியமோ, அதை விட பெரிய சத்தியம் தனியா நம்ம வீடு திரும்பும் போது தளர்ந்து போறது, தோள் சரிஞ்சு போறது, மனதில் இருக்கக்கூடிய வலிமையெல்லாம் காணாம போகக்கூடியது. ஒரு சாதாரண ஒரு துறவி, அவரும் அவருடைய சீடர்களும் போயிட்டு இருந்தாங்க. காட்டுல போயிட்டு இருக்காங்க. அந்த காட்டு வழியே போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊரை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த துறவியுடைய அவருக்கு மிக நெருக்கமான பல நண்பர்கள் இருப்பாங்க. இரவு நேர உணவு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனா ஏதோ காரணத்தினால அவர்களுடைய பயணம் தடைப்பட்டு மெதுவா மெதுவா போய் அந்த காட்டை விட்டு வெளியில போறதுக்குள்ளேயே ஊர் இருட்டியாச்சு, வானம் இருண்டு வந்தாச்சு. அவ்வளவேதான். எல்லாரும் சோர்ந்து போய் களைச்சு போய் பசியோட தாகத்தோட படுத்துட்டாங்க. படுத்ததுக்கு அப்புறம் கடைசியாக இருக்க மாணவனுக்கு தலை நிமிர்ந்து பாக்குறாரு, தங்களுடைய குருவான இந்த துறவி, இந்த ஞானி என்ன பண்றாரு அப்படின்னு மண்டியிட்டு ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காரு. என்ன நன்றி? ஆண்டவா ரொம்ப நன்றி, எங்களுக்கு நல்ல பொழுத கொடுத்த, நல்ல அருமையான நிழலை கொடுத்த, ராத்திரி படுக்கிறதுக்கு நல்ல மரங்களை கொடுத்த அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் தாங்க முடியாம, பசி கொடுமை தாங்க முடியாம ஓடி வந்து அந்த சீடன் இவர் காலை பிடிச்சிட்டு கேட்டாராம், இப்ப என்ன தெய்வம் கொடுத்துட்டாருன்னு இப்படி நன்றி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. பசி கண்ணெல்லாம் அடைச்சு வருது, தாகம் அதை விட பெரிய விஷயமாக இருக்கு, இது தெய்வம் என்ன கொடுத்தது அப்படின்னு கேட்டபோது அந்த துறவி சொன்னாராம், ஆரோக்கியமான உடம்பு கொடுத்துருக்கான், இல்லைன்னா பசி கூட தெரியாது. ஆரோக்கியமான உடம்பு கொடுத்துருக்கான், தாகம் கூட தெரியாது. பசியும் தாகமும் உணவு வேணும்னு கேட்கிற அளவுக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கே, அதற்கு தான் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன். விரல் விட்டு எண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா count your blessings, count your blessings திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்போம். உங்களுக்கு கிடைச்ச நல்வாழ்த்துக்கள் எல்லாம் கொஞ்சம் எண்ணி பாருங்க அப்படின்னு. பெரிய வெள்ளைத்தாளில் வச்ச ஒற்றை கருப்பு புள்ளியை பத்தி கட்டுரை எழுத சொன்னா எல்லாருமே கருப்பு புள்ளியை பத்தி மட்டும்தான் கட்டுரை எழுதுறோம். அவ்வளோ பெரிய வெள்ளைத்தாள் மிச்சம் இருக்குன்னு தெரியறதில்லை. நம்ம கடன் வாங்கி இன்னும் 10 பேர்கிட்ட கைவிரல்களை வாங்கி எழுதுற அளவுக்கு அமோகமான வாழ்க்கையை தெய்வம் நமக்கு கொடுத்துருக்கு. ஆனா ஏனோ மனதுல அந்த உற்சாகம் இல்லாம இல்லாம போயிட்டே இருக்கு. நான் 2 சின்ன குழந்தைங்களை பார்த்தேன். மறுபடியும் எங்கேயாவது மேடையில பேச போனா பெரும்பாலும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு போறதுங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறதுனால, நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஆனதுனால நான் எப்பவும் நினைப்பேன், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாருக்கும் கவர்மெண்ட் அரசாங்க வேலை தேவைப்படுது. ஆனால் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் குழந்தைங்களை சேர்க்கறதுக்கும் அரசு மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கறதுக்கு மட்டும் ஏனோ தயங்குறோம். We are sending a wrong signal. தப்பான ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்துகிறோமே அப்படின்னு தோணும். ஒரு மேடைக்கு போயிருந்த போது ஓடி வந்து ஒருத்தர் அவருடைய சின்ன குழந்தை ஒரு மாணவியை அறிமுகப்படுத்தினார். ஒரு புத்தக விழாக்கு போன போது இன்னொருத்தர் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். இரண்டாவதாக கொண்டு வந்து அறிமுகப்படுத்தின நபர் அவருடைய குழந்தை மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை, ஆரோக்கியமான ஒரு 6-7 வயசு. நான் மறுபடியும் சொல்றேன், ஆரோக்கியமான ஒரு 6-7 வயசு. பார்த்தாலே தெரியுது, குழந்தைய பார்த்தா தெரியுது, பசி தெரியாது, தாகம் தெரியாது. அம்மாவும் அப்பாவும் 2 பக்கமும் கையை வச்சு போற்றி போற்றி, ஐயோ என் குழந்தை மேலே காற்று படக்கூடாது, என் குழந்தை மேலே வெயில் படக்கூடாது அப்படின்னு காப்பாற்றி காப்பாற்றி வளர்க்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு 6 வயது 7 வயது குழந்தை. இவர் ரொம்ப நல்லா பேசுவாங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு அவகிட்ட குமிஞ்சு என்னடா பேசினேன் அப்படின்னு போன தடவை பேச்சு போட்டியில் ஒரு மாசத்துக்கு முன்னால பேச்சு போட்டியில இவதான் முதல் பரிசு வாங்கியிருக்கா. சரி, எப்படியும் விழா தொடங்குறதுக்கு ஒரு 15 நிமிடமாவது ஆகும். தனியா ஒரு அறையில உட்கார வச்சிருந்த பொழுது நான் சொன்னேன், நீ பேசு, நான் கேட்குறேன், என்ன பேசுறேன்னு பார்க்கலாம், என் ஆண்டிக்கு பேசவே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்டபொழுது அந்த குழந்தை தமிழ் வளர்த்த ஆன்றோர்களை பற்றி தான் நான் ஒரு பேசினேன் அப்படின்னு சொன்னான். சரி பேசு அப்படின்னு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வரியும் சொல்லும்போது ஒரு கையை இடது பக்கம் கொண்டு போகணும், இன்னொரு கையை மறுபடியும் வலதுக்கு பக்கம் கொண்டு போகணும், தலையை இப்படி சாய்க்கணும், இப்படி சிரிக்கணும், இப்படி நிமிரணும், குரலை இங்கே உயர்த்தணும், இங்கே தாழ்த்தணும். Well orchestrated speech. பார்த்து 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 இங்கே இந்த இசை இப்படி தூக்கலா இருக்கணும், இங்கே இந்த இசை இப்படி குறைவாக இருக்கணும், அவ்வளோ அழகான ஒரு ஸ்பீச். அதுல உங்களுக்கு கம்பனை தெரியுமா, உங்களுக்கு வள்ளுவனை தெரியுமா, உங்களுக்கு இளங்கோவை தெரியுமா? அந்த குழந்தை கேட்க கேட்க வெறும் கேள்விக்குறிகளுடைய ஒரு பெரிய பட்டியலாக வந்து இவர்கள் எல்லாம் தமிழை எப்படி வளர்த்தார்கள் எல்லாம் அழகா பேசி முடிச்சு, நான் ஒருத்தி மட்டும்தான் இருந்தேன். நான் கைத்தட்டி ஆரவாரமா கைத்தட்டி சொன்னேன், அபாரமா பேசுற தங்கமே உட்கார். வந்து உட்காந்தோடனே நான் குமிஞ்சவகிட்ட கேட்டேன், உனக்கு கம்பன் தெரியுமா? தெரியாத ஆண்டி.
இளங்கோ தெரியுமா? தெரியாது ஆண்டி. வள்ளுவன் தெரியுமா? தெரியாது ஆண்டி. அப்புறம் எழுதி கொடுத்தாங்க, பேசுறதுக்கு பயிற்சி பண்ணி கொடுத்தாங்க. சரி வா, இந்த கம்பனும் வள்ளுவனும் இளங்கோவும் நீ 6ஆம் கிளாஸ் வரும்பொழுது மனப்பாட செயலாக வருவாங்க. மேடை பேச்சில் மேற்கோள் காட்டுறதுக்கு கண்டிப்பாக நம்ம அவங்க கைவசம் கிடைக்கும். அவங்க வரும்போது வரட்டும். இப்போ என்ன பண்ணலாம் தெரியுமா? வா, உன் வயசுக்கு இந்த 6 வயசு குழந்தை என்ன தமிழ் படிக்கணுமோ அதுக்கு ஒன்று கூட்டிகிட்டு போகலாம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போன போது குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இருந்தது. அதுலேருந்து எடுத்தா குட்டன் ஆடு அப்படின்னு போட்டிருந்து, கார்டன் த கேட்டு கோட், அதை தமிழ் படுத்தி இந்த குட்டன் ஆடு. என்ன இந்த குட்டன் ஆடு? ரொம்ப அழகா இருக்கு. அந்த ஆட்டு படமே ரொம்ப அழகா இருக்கு. குழந்தைங்க எல்லாம் போடுற மாதிரி மேஸ்டிக் டிராயிங். இந்த ஆடு பச்சையா இருக்கும், எதையும் சாப்பிட்டு விடும், அம்மாவின் புடவை துவைத்து காய போட்டிருந்தால் அதையும் உட்பட அப்படின்னு. குழந்தைக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அவளுக்கு அது புரிஞ்சுது, அவ படிக்கிறது என்னன்னு அவளுக்கு புரிஞ்சுது, அவளுடைய சந்தோஷம் அவளுக்கு ரொம்ப புரிஞ்சுது. இப்போ நான் சொன்னேன், இப்படி தொடங்கு, தமிழ் ரொம்ப அழகா இயல்பா வரும். வந்ததுக்கப்புறம் இந்த 3 பெரியவர்களை பத்தி நீ பேசின இல்லையா, அவங்க எல்லாம் வசப்படுவாங்க. பின்னாலேயே ஒரு பாரதி வருவான், பின்னாலே பாரதிதாசன் வருவார். ஒவ்வொருத்தரா வந்ததுக்கப்புறம் தமிழுங்கிற விருட்சத்தினுடைய உயரமும் அகலமும் ஆழமும் உனக்கு பிடிபடும். அது வரைக்கும் உன் குழந்தை வயசுக்கு என்ன படிக்கணுமோ அதை படி அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து அந்த குழந்தைய அனுப்பிட்டு இன்னொரு இடத்துக்கு வந்த போது ஒரு ஆசிரியர் கூட்டிட்டு வந்து காமிச்சாரு. இன்னொரு குழந்தை 7 வயது. முன்னால நான் கொடுத்த அந்த அட்ஜெக்டிவ் இல்லை, ஆரோக்கியமான 7 வயதுன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆரோக்கியம் மாதிரி ஏதோ ஒன்று, அவ்வளோதான். தோலெல்லாம் கொஞ்சம் முதல தோல் மாதிரி தேமல் தேமலாக இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் பார்த்து வருஷங்களான மாதிரி இருக்குது. தலையில் வேணா டை போட்டு கலர் பண்ணாமல் இயல்பாகவே தலைமுடி செம்பட்டையான மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கொடுக்காப்புளி மாதிரி 2 ரெட்டை பின்னல் நல்லா இறுக்கி பின்னி விட்டுருக்காங்க. என்ன ஆனாலும் அந்த தலைமுடியை கண்டிப்பாக பின்னலை கழட்டும் போது மயிர்காலெல்லாம் ரொம்ப வலிக்கும்னு எனக்கே தோணுச்சு. பார்த்தா வளர்ற குழந்தை தானே அப்படின்னு கொஞ்சம் நீளமாகவே பாவாடை எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைகிட்ட நான் கேட்டேன், நீ என்னடா பேசுவ அப்படின்னு கேட்டோன்னே, நான் மது ஒழிப்பு பற்றி பேசுவேன் அப்படின்னு. எனக்கு அந்த குழந்தை அவ கண்ணில் பார்க்காத படித்திராத ஆன்றோர்களுடைய தமிழை பற்றி அவ பேசின பொழுது எனக்கு ஏற்பட்ட அதே வருத்தம், மதுவை பற்றி பேசுவேன். ஐயோ நீ குட்டி பாப்பா ஆச்சே, மதுவை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டேன். ஐயோ அத்தை எனக்கு தெரியும் அத்தை. எனக்கு அந்த அத்தை கேட்கறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அத்தைகள் எல்லாம் வழக்கொழிந்து போய் ஆண்டிகள் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அத்தை கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. காது கேட்கலடா அப்படின்னு அத்தை அப்படின்னா நான் அந்த அத்தைக்காகத்தான் நான் மறுபடியும் கேட்டேன். அது அந்த போதைக்காக தான் கேட்டேன். ஐயோ அத்தை அப்படின்னா என்னம்மா, நிறைய தண்ணி அடிக்கிறாங்க எங்கள் ஊரில். எங்கே ஏதோ ஒரு ஊர் சொன்னா மலையடி வாரத்தில் எல்லாம் தண்ணி அடிப்பாங்க. கஷ்டமா இருந்தது. ஒரு 7 வயசு இப்படி பேசக்கூடாதுன்னு தோணுச்சு. உங்க வீடு எங்க வீடு 7 வயசுக்கு இதெல்லாம் தெரியாது, தெரிய நாம அனுமதிச்சதில்லை. ஆனா இதுவும் சேர்ந்துதான் இந்தியா 2020ன்னு புரிஞ்சுக்கணும். இந்த குழந்தை எங்க ஊர்ல எல்லாரும் தண்ணி அடிப்பாங்க அத்தை. அப்புறம் என்ன எல்லாம் பெரியவங்க தானே, பாவம் வேலைக்கு போயிட்டு களைச்சு போய் வந்து, ஐயோ இல்லை, எல்லாம் சின்ன வயசுக்காரங்கெல்லாம் அடிப்பாங்க. அப்புறம் ஓ ஆண்களா, ஐயோ இல்ல அத்தை, பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாரும். ஐயோ அப்புறம் சொல்ல சொல்ல என்னுடைய ஸ்ருதி கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்தது. இனி குழிச்சு தரைக்கு போயிடுவேன் போல இருந்தது. அப்போ அந்த குழந்தை சொன்னா, எனக்கு இங்கெல்லாம் வரும்போது எவ்வளோ ஆசையா இருக்கு தெரியுமா, நீங்கெல்லாம் நல்லா பேச்சு பேசுறீங்க, கேவலமா பேசவே மாட்டேங்கிறீங்க, அசிங்கமா பேசவே மாட்டேங்கிறீங்க, திட்டெல்லாம் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. எங்க ஊர்ல ரொம்ப திட்டிப்போம் எல்லாரும், எப்பவுமே மோசமான பேச்சாவே இருக்கும், காதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா. பொல்யூஷன் கண்ட்ரோல் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, வார்த்தையில வரக்கூடிய மிக கேவலமான பொல்யூஷன் மோசமானது. எந்த விதமான எந்த பொல்யூஷன் கண்ட்ரோலாலையும் தவிர்க்க முடியாது. எனக்கு ஒரு பக்கம் இருந்த குழந்தையை பார்த்தபோது மனசு எவ்வளோ விமிச்சோ அதை விட மோசமா விம்மினது. ஒரு 6 வயசு 7 வயசு குழந்தை பார்க்கக்கூடாத காட்சிகளை பார்க்கக்கூடிய கட்டாயத்திற்கு இந்த சமுதாயம் இந்த குழந்தைங்களை தள்ளி கொண்டு போயிருக்கு. மீண்டும் மிகப்பெரிய பிச்சை பாத்திரத்தோடு தான் உங்ககிட்ட வரேன். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அடிக்கோட்டு கோடிட்டு காண்பிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆள்பலம் இருக்கு, பணபலம் இருக்கு. நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்றதுக்கு 1000 பேர் இருந்தாலும் நல்லதுக்குன்னு தனியா ஒரு காலம் வராதுன்னு நமக்கு தெரியும். அமைதியை பத்தி ஒரு ஓவியம் தீட்டு அப்படின்னு சொன்ன பொழுது நிசப்தமாக இருக்கக்கூடிய காட்சிகள், இயற்கை காட்சிகள் எல்லாம் ஓவியர்கள் 10 பேர் தீட்டி கொண்டு வந்து வச்சாங்களாம். பார்க்க பார்க்க மனதில் எல்லாருக்கும் அமைதி பொங்கி வந்த மாதிரி தோணுச்சான். மன்னன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கான். அப்ப பார்த்தா கடைசியா ஒரு ஓவியம் கைவசம் வந்தது. ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி, கண்டிப்பா பார்க்கும்பொழுதே காதுல இடிமுழங்குற மாதிரி நமக்கே உணர்ற அளவுக்கு அவ்வளவு தத்ரூபமாக இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா வனத்துல தீ, நெருப்பு பிடிச்சி மரங்கள்லாம் சட சட சடன்னு முறிஞ்சு எரியற சத்தம் காதுல கேட்கிற மாதிரி நீ அந்த தீ பார்க்கறதுக்கு அவ்வளவு அவ்வளவு உண்மையாக இருக்கக்கூடிய காட்சி. இதுக்கு நடுவுல தனியா ஒரு மரம், எப்ப வேணாலும் அடியில தீ பிடிக்கலாம், அந்த மாதிரி சூழல்ல சூறாவளி வீசுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த மரத்தினுடைய ஒற்றை கிளையில ஒரு சின்ன கூடு, அதுல 4 குஞ்சு பறவைகள், அதற்கு ஒரு தாய் பறவை சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கு. அப்போ கூப்பிட்டு அந்த மன்னன் கேட்டானா, வெறும் பேர் இரைச்சலும் ஆரவாரமும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஓவியத்தை போய் அமைதிக்கு அனுப்பிச்ச அப்படின்னு கேட்டபோது அந்த ஓவியன் சொன்னானா, எங்கேயுமே சத்தம் இல்லாம, எங்கேயுமே போர் இல்லாம, எல்லாருமே சுகமா, எல்லாருமே சௌக்கியமா, எல்லாருமே எல்லா விதமான சம்பத்துகளோடையும் நோய் நொடி இல்லாம, பாரதி சொல்ற மாதிரி வஞ்சனை இன்றி பகையின்றி சூதின்றி வையக மாந்தரெல்லாம் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அது அமைதி இல்லை. That is something very very artificial. அது சத்தியம் அல்ல, அது பொய், அது ஜோடனை, அது வெறும் பித்தலாட்டம். அமைதி எப்ப தெரியுமா கிடைக்கும்? ஊரு பூரா கொழுந்து விட்டுட்டு இருக்கும் பொழுதும் உள்ளத்துக்குள்ள ஒரு சத்தமும் இல்லாம என் மனசு அமைதி காக்கும்னா அதுக்கு பேர் அமைதி.
பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றிற்றன் ரேதம் பலவுந் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும்.
கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும்.
கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றிற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றிற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றிற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றிற்றன் ரேதம் பலவன் தரும்பற்றுக்களைத் துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை. பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பார்.